ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் வந்து பிடிக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்படி எண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு உளுத்தம் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஆனால் டைம் ஆகும். இப்படி எண்ணெய் உப்பு உரைப்பெல்லாம் போட்டுவிட்டு இப்படி நம்ம வதக்கணும்னு வச்சுக்கோங்க, மொறு மொறு மொறுன்னு ஆயிரும். கொஞ்சம் எண்ணெய் நிறைய விடணும், இல்லைன்னா வந்து நல்லா இருக்காது. எண்ணெய் விட்டு கொஞ்சம் மொறு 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 மொறுன்னு ஆகும். அப்படின்னா பாவக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட வந்து இந்த பாவக்காயை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தான் நான் ஆரம்பத்தில் வதக்கிருக்கேன். உங்களுக்கு எப்படி வதக்குறேங்கிறத காட்டுறேன் பாருங்கள். அப்போ வதக்கும்போது பாவக்காய் வந்து பிடிக்காதவங்க கூட என்ன சொல்லுவாங்க, இந்த பாவக்காய் வந்து எனக்கு பிடிக்குமே அப்படின்னு சாப்பிடுவாங்க. பாவக்காய் வந்து கடலை மாவு போட்டு வேறு மாதிரி பண்ணி பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணது நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வேக வச்சு வச்சா கசப்பு வந்து ஜாஸ்தியாக வந்துருக்கும் வேக வச்சு பண்ணேன். இப்படி பண்ணும்போது பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆகும். அப்படி வதக்கிட்டே இருந்துச்சுன்னா கருகி போயிடும். உங்களுக்கு காட்டுறேன் நான்.